பட் ஐயாவோடது it's very unique. நான் எவ்வளவோ கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். It is totally rejuvenating. அவர் ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் மாதிரியே தெரியல. அவர் பண்ற யோகா எங்களுக்கு டஃப் கொடுக்குது. It is suffocating. அவர் பார்க்கவே முடியல. அதாவது it's very active and smart. நீங்க வந்து கண்டிப்பா இதை அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியும். But really this class with ஐயா changed tremendously in me அப்படிங்கிறது சொல்ல முடியுங்க. வணக்கங்க, என் பேர் கீதா. நான் சூலூர்லேருந்து வரேங்க. ஐயாவோட கிளாஸ் இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸுங்க. ஆக்சுவலி நான் வேற மாதிரி நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேங்க. விபாஷனா, ஓசோ, சென், ஜூஃபி. பட் எதுவுமே கம்ப்ளீட்டாக போக மாட்டேன். ஓவராலாக ஒரு பார்த்துட்டு வந்துடுவேன். But I just explore. ஒரு பத்து வருஷமா ஒரு தீவிரத்தன்மை இருக்குங்க. I explore all minds, situations. எப்படி ஹியூமன்ஸ் வந்து எமோஷன்ஸ் வந்து how to they control. எப்பவுமே எமோஷன்ஸ் ரூல் அஸ் இல்லைங்களா? ஆனா நம்ம எப்படி mastery of mind, how do we control and how do we face the day to day routine and நம்ம எப்படி நார்மலாக இருக்கிறோம், அ- அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்மீக கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐயா வந்து நிறைய காம்பினேஷன் ஆஃப் மெத்தட்ஸ் எடுத்திருக்காரு. சூரிய நமஸ்காரமே பார்த்தீங்கன்னா not the routine one, regular one, அதையும் மாடிஃபை பண்ணியிருக்காரு. வாசியோகம் மாடிஃபை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் மிதி தெரப்பி, அப்புறம் லாஃப்டர் தெரப்பி. ஒவ்வொருத்தரும் is an excellent personality. They just shared lot of அதை நீங்கள் வந்து அந்த வைப்பு அந்த ஃபீல் பண்ணீங்கன்னா தான் புரியும். ஒரு ஆன்மீகம் வாயால சொல்ல முடியாது, because it is connected to your soul, aura and your thoughts. அது வந்து நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி ஃபிசிக்கலி, மென்டலி ஒரு நல்ல எனர்ஜி லெவல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். நீங்கள் ரொம்ப அன்றாட வாழ்க்கையில் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம எப்படி சிரிச்சுட்டு யதார்த்தமாக குழந்தை மாதிரி வாழ்றது. பட் ஐயாவோடது it's very unique. நான் எவ்வளவோ கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். It is totally rejuvenating. அவர் ஒரு செவன்டி ஃபைவ் இயர்ஸ் மாதிரியே தெரியல. அவர் பண்ற யோகா எங்களுக்கு டஃப் கொடுக்குது. It is suffocating. அவர் பார்க்கவே முடியல. அதாவது it's very active and smart. அது மாதிரி அஹ், ஒவ்வொருத்தரும் லாஃப்டர் தெரப்பி பண்ண முகேஷ் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ சீரியஸா இருக்காரு, but is very jovial and very casual person. பாத்தீங்கன்னா he exhibits very beautifully. நீங்க வந்து கண்டிப்பா இதை அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியும். Physically, mentally you will free from stress. எப்படி ஹாப்பியா இருக்கிறது. அதனால கண்டிப்பா எல்லாரும் வாங்க. நீங்க வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா தான் what it is அப்படிங்கிறது புரியும். But really this class with ஐயா changed tremendously in me அப்படிங்கிறது சொல்ல முடியுங்க. How your chakras are very active, அதெல்லாம் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி ரியலைஸ் பண்ணீங்கன்னா தான் அது உங்களுக்கு புரியும். And really I am grateful to be here with all this magnetic personalities of this class, of this two days class in Vanaprastha. இந்த இடம் பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணுங்க. It is fully like டீலா ரெண்டு பக்கம் மலை, நடுவில் இது ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ். குழந்தைங்க வந்தாலும் you can accompany, அவங்கள விளையாட வைக்கலாம். பட் எல்லாம் டீகோட் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா நேச்சரோட கனெக்டடாக நேச்சரோட சேர்ந்து வாழ்றது தான் ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கொடுக்கும். And once again, thank you, thank you very much.